Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான சித்திரை மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். சித்திரை மாத ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த ராசிக்கு பார்க்க போகிறோம், சித்திரை மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. அதாவது தமிழ் வருடத்தில் முதலாவதாக வரக்கூடிய மாதம் தான் சித்திரை மாதம். இப்போ விசுவாச ஆண்டானது பிறந்து ஃபஸ்ட்டு மாதமான சித்திரை மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. சித்திரை மாதத்தில் சூரியன் வந்து மேச ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது வந்து மேச மாதம் என்றும் அழைக்கப்படும். ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அந்த மாதிரி சித்திரை மாதத்துக்கான சிறப்பு என்னென்னா, சித்திரையில் வரக்கூடிய பௌர்ணமி, அப்புறம் சித்திரையில் வரக்கூடிய அமாவாசை, அப்புறம் சித்திரையில் வரக்கூடிய அக்ஷய திருதி, இதெல்லாம் வந்து சித்திரையில் ரொம்ப ஹைலைட்டான நாட்கள் என்று சொல்லப்படுது. இந்த ஹைலைட்டான நாட்களால் தான் சித்திரை ஒரு தனி சிறப்பாக சொல்லப்படுது. ஸோ சித்திரை மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய அந்த விஷயங்களை அவங்கவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் சித்திரை மாத ராசி பலனை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் அத்தனை பேருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு சித்திரை மாதம் கிரகநிலைகளால் என்ன நடக்குங்கிறத விவரமாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணமே அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு. அதனால் துலா ராசிக்காரங்களும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையலாம். ஸோ உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய துளாராசி நேயர்களுக்கு இந்த விஸ்வாச வருட புத்தாண்டின் முதல் சித்திரை மாதத்தில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இப்படி தான் அமைஞ்சிருக்கு. மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குரு வீட்டில் சகாயஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார். எனவே இம்மாதம் பொருளாதார பற்றாக்குறை உங்களுக்கு பெருமளவு அகல போதுங்க. அப்புறம் புதிய முயற்சிகளில் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதே சமயம் அஷ்டமத்தில் குரு இருந்து சஞ்சரிக்கும் போது அதிக விரயங்கள் உருவாகும். அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்து மேனேஜ் பண்ணும். வரவு ஒரு மடங்கு வந்தால் விரயம் இரு மடங்கு ஆகும். அதனால் விரயம் ஆகாமல் இருக்க நீங்கள் தான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணும். இது போன்ற நேரங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். கவனமாக இருக்க முடியல அப்படிங்கிறவங்க விரயங்களை சுப விரயங்களாக மேற்கொள்ளுங்க.
அப்படி நீங்கள் மேற்கொண்டுட்டிங்கன்னா நல்லது. ஸோ பொதுவாக நீங்கள் வரக்கூடிய எல்லா செலவையுமே வந்து சுபவிரயமாக மாற்ற முயற்சி பண்ணுங்கள். இது உங்களோட ராசிக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த எச்சரிக்கைக்கேற்ப இந்த மாதம் நடந்து செயல்படுங்க. இந்த மாதம் உங்களுக்கு குரு சுக்கிர பரிவர்த்தனையானது ஏற்பட போகுது. இந்த பரிவர்த்தனையினால் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். இந்த பரிவர்த்தனையினால் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சித்திரையுடைய 1ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை குரு சுக்கிர பரிவர்த்தனையானது இருக்குது. இது உங்கள் ராசிக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பகை கிரகமான குருவின் வீட்டில் பரிவர்த்தனை பெறும் பொழுது நினைக்க இயலாத நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு இந்த மாதம் நடைபெறுவதற்கு அதிக வாய்ப்பானது இருக்குது. திடீரென நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பிள்ளைகள் வகையில் சுபகாரிய பேச்சுகள் முடிவாக வாய்ப்பு இருக்குது. வீடு மாற்றணும், நாடு மாற்றணும், இந்த மாதிரி என்ன மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் மாற்றக்கூடிய விருப்பம் போல் மாற்றமானது இந்த மாதம் அமையும். ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்துங்க. ஏன்னா குரு பரிவர்த்தனையில் உங்களுக்கு ஆரோக்கியம் சீராக்கி கொள்வது இருக்குது. அதனால் ஆகாரத்தில் கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. ஆகாரத்தில் கட்டுப்படுத்தலாம் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனையை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இது குரு சுக்கிர பரிவர்த்தனையில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் என்பது உங்கள் ராசிக்கு வலுவாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரக சேர்க்கை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது இருக்குது. இந்த கிரகங்களால் என்ன நடக்குங்கிறத உங்கள் ராசிக்கு இந்த மாதம் சொல்கிறேன். இந்த கிரகங்களால் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சித்திரையுடைய 13ஆம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. இதனால் உங்கள் ராசிக்கு 5வது இடத்துல ராகுவும் லாபஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சாரம் செய்கிறாங்க. இது உங்களுக்கு பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும் என்பது குறிப்பிடப்படுது. முன்னோர் வகையில் சொத்துக்களில் முறையான பங்கீடானது உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்றோ பணிபுரிய வேண்டும் என்றோ முயற்சி செய்யக்கூடிய உங்களுக்கு அது கைகூடும். அதே போல் மாற்று இனத்தவர்களுடைய ஒத்துழைப்போடு கூட்டு முயற்சிகளில் இருந்து விலகி தனித்து இயங்க முற்பட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகும். பொது வாழ்வில் ஏற்பட்ட வீண் பணிகள் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் அகலும். ஆயினும் அனுகூல தலங்களுக்கு சென்று முறையாக சர்ப்பகிரக வழிபாடுகளை இந்த மாதம் மேற்கொள்ளணும். அதை நீங்கள் செய்தால்தான் தடைகள் தானாக விலகும். அதனால் அதை செய்யறது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். அதை மறக்காமல் செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு இந்த கிரகங்களுடைய இதை தொடர்ந்து மேசத்தில் புதன் சஞ்சாரமானது இருக்குது. இந்த சஞ்சாரம் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். இந்த சஞ்சாரத்தினால உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த சஞ்சாரமும் ரொம்ப முக்கியமான சஞ்சாரம். சித்திரை 17ஆம் தேதி மேஷ ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் சப்தமஸ்தானத்தில் வருவது இந்த மாதம் உங்களுக்கு நன்மை தான்.
அங்கு இருக்கக்கூடிய சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை வந்து உருவாக்குறாரு. ஆக்சுவலி கணவனும் மனைவியும் வேறு வேறு இடங்களில் பணிபுரிந்து கொண்டிருந்தால் இப்போது இடமாற்றம் கிடைத்து ஒரே இடத்துல பணிபுரிய வாய்ப்பு உருவாகும். கல்யாண முயற்சிகள் இந்த மாதம் கைகூடும். கட்டிடம் கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் வைப்பது போன்ற வாய்ப்புகள் அமையும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரக சேர்க்கையால் இந்த மாதம் உங்களுக்கு நடைபெறும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு மிதுனத்தில் குரு சஞ்சாரம். இந்த சஞ்சாரத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த சஞ்சாரத்தினால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சித்திரை 28ஆம் தேதி மிதுன ராசிக்கு குரு வராரு. அவருடைய பார்வை பலனால் உங்கள் ராசி புனிதம் அடைகிறது. எனவே இதனால் தொட்டது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் துலங்கும். தொழில் முன்னேற்றமானது ஏற்படும். தொழிலில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு முன்னேற்றமாக கிடைக்கும். உறவினர்கள் வகையில் மனக்கசப்பு மாறி மகிழ்ச்சியோடு உதவி செய்வாங்க. உங்களுக்கு கொடுத்த பணம் குறிப்பிட்டபடி உங்கள் கையிலேயே வந்து சேரும். உடல்நலம் சீராகி உற்சாகத்தோடு இயங்குவீங்க. வரன்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஈஸியாக அமையும். அப்புறம் உங்களுக்கு வர வேண்டியதெல்லாமே வந்து வசூல் தேடி வந்துடும். பிள்ளைகளுக்கு வகையில் வேலை கிடைத்து உதவி வருமானம் உங்களுக்கு வரும். நல்ல சந்தர்ப்பங்களை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்க போகுது. ஸோ இந்த சேர்க்கையால் இந்த மாதிரியான பலன் இந்த மாதம் நீங்கள் பெற போகிறீங்க. அப்புறம் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிகாரம், அந்தஸ்து இது ரெண்டுமே இந்த மாதம் கிடைக்க போகுது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையானது உயரும். அதே போல் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட சலுகைகளானது கிடைக்கும். கேட்ட சலுகைகள் எதையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பெற்றுக்குங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனமானது அதிகரிக்கும். கவனம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வெற்றியானது பின்னாடி பெறுவீங்க. கலைஞர்களுக்கு புதிய பாதை புலப்படும். அதற்கேற்ப நீங்கள் போகணும். அப்புறம் பெண்களுக்கு சுப செய்திகளானது வந்து சேரும். எல்லாத்த விட பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். அந்த மாதிரி ஒரு சிறப்பு மாதம் தான் முதல் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த முதல் மாதத்தில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் கிரகநிலைகளால் என்னங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக உங்களுக்கானதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். அப்புறம் உங்களுக்கு பண தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு உகந்த ஒரு சில அதிர்ஷ்ட நாட்கள் இந்த மாதம் இருக்குது. அது என்னென்ன தேதிங்கிறது ஆங்கில தேதியில் எக்ஸ்பிளைன் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. அதாவது அதிர்ஷ்ட நாட்கள் ஏப்ரலுடைய 15, 16, 17, 22, 23. மேலே வந்து 1, 2, 6, 7, 13, 14 இதெல்லாம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் பார்த்திங்கன்னா ஆனந்த நீலம், அதாவது அதிர்ஷ்டம் தரக்கூடிய வண்ணம் நிறம் ஆனந்த நீலம். ஏதாவது முக்கியமான காரியம் செய்கிறதா இருந்தால் இந்த டேட்டில் இந்த மாதிரி ஆடை நிறத்தில் ஆடை அணிந்திங்கன்னா நல்லது. ஸோ கண்டிப்பாக இதில் நீங்களாம் ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்னது போல் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அனைவரும் துலா ராசிக்காரங்க உங்களை போல் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.